Hi PNR family.
Hi P N R families.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் செகண்ட் பேபியோட டெலிவரி பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே. ஓ.
நாங்கள் first baby and second baby ரெண்டுமே வந்து திண்டுக்கல் இருக்கிற Dharshini Hospital தான் டெலிவரி பார்த்தோம். மெயினாக இப்போ எதுக்கு டாக்டர் பார்க்க வந்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட் பேபி வந்து சி செக்ஷன் தான் பண்ணியிருந்தது. ஸோ செகண்ட் பேபிக்கு வந்து நம்ம நார்மல் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டிருந்தோம். அவங்களும் ஓகே ஷியோர் ட்ரை பண்ணலாம், பட் வந்து நைன் மந்த்ஸ் ஸ்கேனிங் பார்த்துட்டு ப்ளஸ் பேபிக்கான பேபியோட வாட்டர் லெவல் எப்படி இருக்குது, பேபியோட பொசிஷன் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த லாஸ்ட்டாக தான் டிசைட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, நேற்று நைன் மந்த்ஸ் ஸ்கேன் எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து ரிப்போர்ட் கிடச்சிருச்சு. அதை நம்ம வெரிஃபைட் பண்ண தான் வந்திருக்கோம். வாங்க, என்ன டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம். ஓகே,
நாங்கள் உள்ளே போய் டோக்கன்லாம் போட்டு ப்ரெஷர்லாம் செக் பண்ணிவிட்டு டாக்டரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே டாக்டர் கூப்பிட்டாங்க.
இப்போ வந்து நம்ம டாக்டரை பார்த்துட்டு வந்தாச்சு. அவங்க வந்து டாக்டர் ரிப்போர்ட் செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நைன்த் மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தாச்சு. பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது, வாட்டர் லெவல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. பட் ஆனால் பேபி பொசிஷன் வந்து இன்னும் கீழே இறங்க, ஹெட் வந்து கீழே இறங்கவே இல்லை, அதனால நார்மல் கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அப்புறம் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு பே கொடி சுற்றி இருந்துச்சு. அதனால நீங்கள் ஒரு டூ டேஸ்க்குள்ளே குயிக்காக சி செக்ஷன் பண்ணிட்டா பெட்டர் அப்படின்னு சொன்னாங்க. உடனே டெசிஷனும் எடுக்கலை.
ஸோ அதனால்
நீங்கள் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறதுனாலும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் வீட்டில் கேட்டு
ஓகே நாங்கள் வீட்டில் கேட்டு சொல்கிறோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே ஈவினிங் மேலே ஆயிடுச்சு.
ஈவினிங்காக கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. செவன் ஓ கிளாக் மேலே வீட்டுக்கு வந்துட்டு
அப்புறம் வீட் வீட்டில் வந்துட்டு நாங்கள் கேட்டுட்டு ஓகே நாளைக்கே பண்ணிக்கலாம், ரொம்ப டிலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாளைக்கே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வீட்டிலேருந்து எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து நாங்கள் திரும்ப மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம்.
உடனே வந்து அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க அன்னைக்கேன்னு.
ம்
ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பி போனோம்.
என்ன தங்கம், இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு. மறுபடியும் அட்மிஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ப்ரெஷர் லெவல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம அட்மிட் ஆயாச்சு. என்ன ரிதன் குட்டி தான் வந்து அம்மா விட்டுட்டு போகிறதுனால ரொம்ப அழுதுட்டு இருந்தா. அவளை அப்படியே பேசி எப்படியோ சமாதானம் பண்ணியாச்சு.
மா தம்பி, மார்னிங் இப்பதான் நீ மார்னிங் வெளில ஓடியாந்து.
அப்ப ஜாலி உனக்கு. பாய், குட் நைட்.
கொஞ்சம் மெடிசன் எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் வாங்கிட்டு வந்தேன். அலர்ஜி ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஆன்டிபயோட்டிக் வந்து கொஞ்சோண்டு போட்டு பார்த்தாங்க. டென் மினிட்ஸ்லேயே வந்து அவங்க பயங்கரமாக வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிலே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க அவங்க.
மார்னிங் செவன் ஓ கிளாக்லாம் போய் குளிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமே ட்ரிப்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ட்ரிப்ஸு போட்டு முடிச்சதுக்கப்புறமே ஒரு சிஸ்டர் வந்து பேபியோட ஹார்ட் பீட் செக் பண்ணாங்க. ஹார்ட் பீட்லாம் நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க.
Heart beta? Time நெருங்க நெருங்க நிவி கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஷிவரிங் மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தட்டி கொடுத்து தைரியம் வர வச்சேன்.
ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்து எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ரிலேஷன்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரிதன் குட்டி தான் குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தா.
போய் கேட்கலாம்.
பையனா?
தம்பி சரியா?
தம்பி சொல்லு.
ஓகே, ஹாப்பியா இப்போ?
I am happy சொல்லிடு.
சரிடா சரிடா, குடிச்சுக்கோங்க யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா.
பையன் சொன்னோடனே எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரிதன் வந்து பிறக்கும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் தான் கையில் வாங்கினேன். பட் வந்து இந்த பேபி வந்து ரிதன் கையில் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவள் ஆல்ரெடி டாக்டரே பேசி வச்சுருந்தா. ஸோ அதே மாதிரி அவள் கையில் தான் கொடுத்தாங்க. அவள் வந்து அதுவும் தம்பி தம்பின்னு சொல்லிட்டதுனால தம்பி இருந்தனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அதுக்கடுத்து ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து வார்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிதன் குட்டி வந்து பார்த்தோன்னா சாக்லேட் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ரொம்ப குஷியாகவே சுற்றிட்டு இருந்தாங்க.
டோட்டலாக அங்கே த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு டூ டேஸுமே எனக்கு ரொம்ப சிவியர் பெயினாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஃபீவர், கோல்டு, காஃப் எல்லாம் வந்து ரொம்பவே இந்த ப்ரெக்னென்சியில் கஷ்டப்பட்டோம். அந்த டைம் நர்சஸ்லாம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
ஓவராலாக அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபெசிலிட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஹாஸ்பிட்டலோட அட்மாஸ்ஃபியராக இருக்கட்டும், நர்சஸ்ஸு, அந்த ஸ்டா அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்களோட ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நீட்டாக ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, டாக்டர்ஸ் வந்து பர் டேக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து விசிட் வர்றாங்க. நம்ம ஏதாவது டவுட் கேட்டால் கூட அவங்க நமக்கு புரிகிற மாதிரி டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறாங்க. அங்கே இருக்க நர்ஸும் வந்து டே ஷிஃப்டாக இருக்கட்டும், நைட் ஷிஃப்டாக இருக்கட்டும், ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. உண்மையாலுமே இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் நாங்கள் எங்கள் ரெண்டு பேபியோட டெலிவரியுமே வந்து நாங்கள் இங்கே தான் பார்த்தோம்.
இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டிஸ்சார்ஜ் சம்மரிலாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
ஸ்டோன் பேப்பர் தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறியா? சரி.
அக்கா வாங்கல்.
இல்லை, அழுதானே.
ஆ வரும்.